நீங்க அமித்ஷாவும் இதே கேள்வி அமித்ஷாட்ட கேட்குறாங்க. அமித்ஷா நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் சரியாக நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதிமுக உள்ள ஆட்கள் எல்லாமே பல முறை பலர் கேட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா RV உதயகுமார்ல ஆரம்பிச்சு ராஜேந்திர பாலாஜிலேருந்து எல்லாமே விஜய் எங்களோட வரணும் அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. அதிமுக 80 சீட்டை வந்து பிஜேபிட்ட கொடுத்துட்றாங்க.
Yes sir.
கிட்டத்தட்ட 134 தொகுதிகள் தான் நிற்பாங்க.
ம். Okay sir.
234ல 80 போச்சுன்னா 154 தொகுதிகள் தான் இப்போதைக்கு அதிமுகவுக்கு இருக்கு. இந்த 154ல தான் விஜய்க்கு எத்தனை சீட்டு கொடுக்க முடியும்? இந்த முறை இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது விஜய் வந்து 25 தொகுதிகளுக்காக வருவாரா? ஏன்னா ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்சு நான் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் 234 தொகுதிகளில் 25 தொகுதியில மட்டும் நின்று ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அப்படி நின்னார்னா அவருக்கு அரசியல் எதிர்காலம் சரியா இருக்குமா?
Correct. ம். ம்.
பிஜேபி கூட்டணியில விஜய் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தொகுதிக்கு 5 கோடி வீதம் 225 கோடியை வந்து அதிமுக விஜய்க்கு கொடுக்குறாங்க.
ஓ.
இது 225 கோடிங்கிறது ஒரு இன்ஸ்டால்மெண்ட் மட்டும்தான். அது இல்லாம இந்த 25 தொகுதிகளுக்கான செலவை நாங்க பார்த்துக்கிறோம்னு அதிமுக சொல்லுது.
ம். ஈ தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு இந்த நேர்காணல் நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளருமான திரு செந்தில்வேல் சாரோட தான் இணைஞ்சிருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
200+ இலக்குக்காக திமுக பார்த்தீங்கன்னா பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல அதிமுக கூட்டணி பெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த நிலையில விஜய்க்கு எந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு சார்? சார்.
ஆமா, பிஜேபி அதிமுக கூட்டணியில விஜய்க்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்றதான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீங்க அமித்ஷாவும் இதே கேள்வி அமித்ஷாட்ட கேட்குறாங்க. அமித்ஷா நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் சரியாக நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதிமுக உள்ள ஆட்கள் எல்லாமே பல முறை பலர் கேட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா RV உதயகுமார்ல ஆரம்பிச்சு ராஜேந்திர பாலாஜிலேருந்து எல்லாமே விஜய் எங்களோட வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாம் ஒரு அழைப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. பட் இதில் ஒரே ஒரு விஷயம்தான், ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, தேமுதிகவுக்கும் வாய்ப்பு அதிகம் அப்படிதான் நம்ம சொல்லணும்னு வச்சுங்களேன். இப்படி ஒரு சூழ்நிலையில நீங்கள் விஜய்க்கு வாய்ப்பு இருக்கா, ஒருவேளை இருந்தால் எத்தனை சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
Yes sir. ம்.
வந்து நீங்க பார்க்கலாம்.
ஆமா சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக 179 இடங்கள்ல நின்றுச்சு.
ம்.
பாமக 23 இடம், அதில் பிஜேபி 20, அதுக்கடுத்ததுல தமாக. அடுத்தடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உதிரி கட்சிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு சீட்டு அப்படின்னு ஒரு 6 சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
Okay sir.
கிட்டத்தட்ட 179 தொகுதிகளை போன முறை அதிமுக நின்றுருக்கு. பட் இந்த முறை என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக 80 சீட்டை வந்து பிஜேபிட்ட கொடுத்துட்றாங்க.
ம்.
80 சீட்டு, 80லேருந்து 100 சீட்டு வந்து கொடுத்துருவாங்க.
Yes sir.
கிட்டத்தட்ட 134 தொகுதிகள் தான் நிற்பாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம். சார்.
ஒருவேளை 80னே வைங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 234 தொகுதியில 80 தொகுதி இப்போ பிஜேபி கூட்டணிக்கு கொடுத்துட்றாங்க. எதுக்கு பிஜேபி கூட்டணின்னா, பிஜேபி வந்து தனியாக, அது இல்லாமல் அவங்க பிஜேபி சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடிவி இருக்காரு அங்கே. என்ன டிடிவி அங்கே இருக்காரு.
ம்.
ஸோ அவங்க வந்து டிடிவியும் அதிமுகவும் நேரடியாக ஒப்பந்தம் போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால டிடிவியே அங்கே வந்துடுவார். ஓபிஎஸும் அந்த அணியில் இருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் அங்கே ஒதுங்கி இருக்கிறதுனால 80 சீட்டு கேட்குறாங்க. அதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அந்த 80 சீட்டில் அதிமுக ஒதுக்கிடணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
Okay sir.
234ல் 80 போச்சுன்னா 154 தொகுதிகள் தான் இப்போதைக்கு அதிமுகவுக்கு இருக்கு.
ம். சரிங்க சார்.
இந்த 154ல தான் விஜய்க்கு எத்தனை சீட்டு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி வந்திருக்கு.
ம். Okay sir.
அதாவது அதிகபட்சம் விஜய்க்கு 25 தொகுதிகள் தான் அதிமுகவில் தர முடியும்.
Okay sir.
ஏன்னா கடந்த முறை 179 தொகுதிகள் நின்ன அதிமுக இந்த முறை அட்லீஸ்ட் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 154ல 25 குறைச்சிங்கன்னா எத்தனை வருது? கிட்டத்தட்ட 129 தொகுதிகள் தான் நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு.
அதான் அதிமுகவுக்கு.
ஆமா, அவ்வளவுதான் கிடைக்குது. 129 தொகுதின்னா கடந்த முறையோடு கம்பேர் பண்றப்ப பார்த்தீங்கன்னா 50 தொகுதிகள் அதிமுகவுக்கு கிடைக்காம போயிடுது. இது மிகப்பெரிய மைனஸா போயிடும் அதிமுக.
Okay sir.
So என்ன, ஆனால் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். ஆரம்பத்திலேருந்தே பிஜேபி ஒன்று சொல்லிட்டே இருக்கு. என்ன சொல்லிட்டு இருக்கு? கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டே வருது.
ஆ. ம்.
அதனால் அறுதி பெரும்பான்மைன்னு பார்த்தீங்கன்னா 118 தொகுதிகள் அவசியம். அதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அதிக தனிப்பெரும்பான்மை அப்படின்னா 118 தொகுதிகளை ஜெயிக்கிறவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும்.
Okay sir.
ஒரு வேளை இந்த முறை 129 தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக 118 தொகுதிகளில் ஜெயிக்க முடியுமா?
ஓ!
பெரிய கேள்விக்குறி. என்ன?
ஓ, கேள்வி. அதுதான் ஒரு பெரிய கேள்வி.
ஆமா, பெரிய கேள்விக்குறி. அதை தான். அதனால இந்த முறை இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது விஜய் வந்து 25 தொகுதிகளுக்காக வருவாரா?
ம்.
ஏன்னா ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சு நான் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் 234 தொகுதிகளில் 25 தொகுதியில மட்டும் நின்று அவரால் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே அப்படி நின்னார்னா அவருக்கு அரசியல் எதிர்காலம் சரியா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
கரெக்ட். ம். ம். ஓகே.
அதனால நம்மளை பொறுத்தவரை சொல்லுங்க சார்,
சார், ஒரு சின்ன சந்தேகம். சப்போஸ் அதிமுக கூட டிவிகே கூட்டணி வச்சா விஜய்க்கு துணை முதல்வர் பதவிக்கு வாய்ப்பு இருக்குங்களா? ஆ.
துணை முதல்வர் கூட வாய்ப்பு இல்லை விஜய்க்கு.
ம். அதான்.
என்ன நீ அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால நம்மளுடைய கால்குலேஷன் அப்படின்னு பார்க்குறப்போ பிஜேபி கூட்டணியில விஜய் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ஓகே.
என்ன ஆனா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தொகுதிக்கு 5 கோடி வீதம் 25 × 5 எத்தனை வருது?
ஆ.
225 கோடியை வந்து அதிமுக விஜய்க்கு கொடுக்குறாங்க 25 தொகுதிக்கு.
ஓ! ம். ம்.
அதாவது இது 225 கோடிங்கிறது ஒரு இன்ஸ்டால்மெண்ட் மட்டும்தான். அது இல்லாம இந்த 25 தொகுதிகளுக்கான செலவை நாங்க பார்த்துக்கிறோம்னு அதிமுக சொல்லுது.
ம்.
ஒருவேளை இந்த பண பேரத்துல அடிபட்டு போனா விஜய் வேணா அந்த 220 அந்த 25 தொகுதிக்கு ஓகே சொல்லலாம்.
ம். ஓகே.
அதுதான் இன்னைக்கு சூழ்நிலைன்னு வச்சுங்களேன். சரி, ரைட்டு. 80 தொகுதிகளை எடுக்கிற பிஜேபி என்ன செய்ய போகுது? 80ல கடந்த முறை பார்த்தீங்கன்னா பிஜேபி 20 தொகுதியில இருந்துச்சு. ஆனா இந்த முறை குறைந்தது 40 தொகுதியில் நிற்க போகுது. அப்படி பார்க்குறப்போ ஆமா 80ல 40 தொகுதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யாருக்கு?
40 தொகுதி. ம். ஓகே. ம்.
பிஜேபி எடுத்துக்கும்.
பிஜேபி பாஜகவுக்கு.
மீதி 40ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாமக 23 தொகுதியில் நின்றுச்சு.
ம். ம்.
அதனால இந்த முறை 25வது கொடுப்பாங்க, கொடுக்க வேண்டிய கட்டாயம். அப்படி பார்க்குறப்ப அங்கேயும் ஒரு பெரிய சிக்கல்.
ம்.
40ல மீதி பார்த்தீங்கன்னா 25 போயிடுச்சுன்னா மீதி 15 தான்.
ம்.
அதில் நீ யாருக்கு தரணும்? விஜய் இவருக்கு தேமுதிகவுக்கு தந்தாகணும்.
ஓகே.
என்ன நீங்க அடுத்தடுத்த விஷயம் ஆமாம் அந்த மாதிரி இருக்கணும்.
ஆமா சார். ஆமா.
அதுக்கப்புறம் டிடிவிக்கு தரணும், ஓபிஎஸ்க்கு தரணும்.
ம். ம்.
இப்படி ஒரு பெரிய சிக்கல்ல இருக்கு. அதாவது இந்த கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு வார்த்தை சொன்னதுனால இன்னைக்கு சூழ்நிலையில அதிமுக கூட்டணி கடுமையான ஒரு குழப்பத்துல இருக்கு.
ம். ஓ!
காரணம் என்னன்னா, இந்த 234 தொகுதிகளை எப்படி பிரிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை விஜயும் வந்தால் கிட்டத்தட்ட 129 தொகுதியில் நிற்கிற அதிமுக பலருக்கும் சீட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை போயிடும்.
ம்.
ஏன்னா போன முறை 179ல நின்று 66ல ஜெயிச்சாங்க.
ம்.
யாரு?
அதிமுக. பட் இந்த முறை 129 தொகுதியில் தான் நின்னாங்கன்னா முக்கியமான பிரமுகர்கள் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்.
ஆமா. ம், ம்.
இது எல்லாமே யாருக்கு?
ம். ம்.
திமுகவுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறது தான் தேர்தல் பார்வையோட பெரிய கணிப்பா இருக்கு தம்பி.
ம். Okay sir, okay.
ஆமா.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு நடுவுல சாரோட சுவாரஸ்யமான கருத்துக்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சார் நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.